السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربك وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் 173வது பெண்கள் பயான் மஜ்லிஸை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப் போகின்ற, குறிப்பாக இந்த மஜ்லிஸை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, மாணவ கண்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நினைவு கூறி அவர்களின் வாழ்வியலை படித்து அவர்களின் சுன்னத்தை பின்பற்றி ஜன்னத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அன்பிற்குரியவர்களே, மனித வரலாற்றில மிகப்பெரிய பேரருளாக அல்லாஹ் நபி முஹம்மது முத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தந்திருக்கிறார். உலகில் வந்த நபிமார்களிலேயே ஆக கடைசி நபி, ஹாத்தமுன் நபி நம் முஹம்மது முத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அவர்கள் முழு மனித குலத்திற்கும் மாபெரும் வழிகாட்டியாக அருளும் பரக்கத்தும் நிறைந்த ஒரு அற்புத தூதராக திகழ்ந்தார்கள். அவர்களுடைய சொல், அவர்களுடைய செயல், அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய பிரார்த்தனை எல்லாவற்றிலும் அல்லாஹுவினுடைய அருளும் ஆசீர்வாதமும் நிறைந்து காணப்பட்டது. அன்பிற்குரியவர்களே, நபியவர்களுடன் தொடர்பு கொண்டவர்கள், அவர்களுடைய அருகில உட்கார்ந்தவங்க, அவங்க உண்டதை உண்டவர்கள், அவர்கள் கையை பிடித்தவர்கள் அனைவருமே பரக்கத் பெற்றார்கள். அவர்களுடைய சுன்னத்தை கடைபிடித்தவர்களின் வாழ்க்கையில நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், வளர்ச்சி, அல்லாஹ்வுடைய உதவிகள் வெளிப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்ற இடமெல்லாம் பரக்கத்தானது. அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் பரக்கத் பொருந்தியதாக இருந்தது.
அன்பிற்குரியவர்களே, அவர்களுடைய கையில இருந்த சின்ன கவல உணவு கூட மிகப்பெரிய கூட்டத்திற்கு அது நிரப்பமா இருந்துச்சு. சின்ன அளவு சிறிய ஒரு நீர் நூற்றுக்கணக்கானவருடைய தாகத்தை தீர்த்தது. ஆக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த வாழ்க்கை இருக்கிறதே முழு மனித குலத்திற்கும் வழிகாட்டியாக மிகப்பெரிய பரக்கத்துக்களின் பொக்கிஷமாக இருந்தது என்று சொன்னால் அது மிகையல்ல. அன்பிற்குரியவர்களே, அல்லாமா கஸ்தலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அல் மஹாபிபு அப்படிங்கிற அந்த நூல்ல பதிவு செஞ்சிருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஈமான் கொள்றதனுடைய பரிபூரண தன்மை என்னன்னு சொன்னா, நாயகத்தினுடைய மேனி எப்படி உயர்வாக இருந்ததோ அதுபோல அல்லாஹ் அவர்களுக்கு முன்பும் சரி பின்பும் சரி அவர்களை போல யாரையுமே படைக்கல அப்படின்னு ஈமான் கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அற்புதமா சொல்லுவாங்க, அழகினுடைய உச்சம் நமக்கு தெரியல, அது முழுசா வெளிப்பட்டுச்சுன்னு சொன்னா, நபியினுடைய அழகினுடைய உச்சம் நமக்கு தெரியல, அது முழுசா வெளிப்பட்டா அதை நம் கண்களை கொண்டு பார்க்க முடியாது, அதை நம் கண்களை கொண்டு பார்க்கிறதுக்கு நமக்கு சக்தி கிடையாது அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த புனித வதனம், அந்த வஜ்ஹு முகம் இருக்கிறதே, அதுவும் பார்க்கின்ற மக்களை ஈர்ப்பதாக அழகு பொழிந்ததா இருந்துச்சு. தாரிக் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, நாங்க வெளியூர்ல இருந்து ஒரு வியாபார கூட்டமா மதீனாவுக்கு வந்தோம். எங்களுக்கு முன்பின் அறிமுகமே இல்லாத வெள்ளை ஆடை அணிந்த ஒரு மனிதர் எங்கள்கிட்ட வந்தார். வந்து கேட்டாரு, நீங்க எங்க இருந்து வர்றீங்க அப்படின்னு. நாங்க அதுக்கு பதில் சொன்னோம். அப்ப அவர் சொன்ன, அப்ப எங்கள்கிட்ட ஒரு சிகப்பு நிற ஒட்டகம் இருந்துச்சு. எந்திரிங்க, எந்திரிச்சு வெளியே போங்க, நீங்க எந்திரிச்சு வெளியே போங்கப்பா. எங்கள்கிட்ட சிகப்பு நிற ஒட்டகம் இருந்துச்சு. இப்ப அவரு கேட்டாரு, இந்த ஒட்டகத்தை எங்களுக்கு விற்க முடியுமா அப்படின்னு. நாங்களும் சரின்னு சொன்னோம். எங்களுக்கு என்ன செஞ்சோம், இதுக்கு பகரமா பேரித்தம்பழம் தாங்கன்னு சொன்னோம். அப்ப சரி, நான் உங்களுக்கு பின்னாடி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒட்டகத்தை வாங்கிட்டு போயிட்டார். எங்களுக்குள்ள நாங்க பேசிக்கிறோம், முன்பின் தெரியாத நபரு பணத்தை கூட வாங்காம இப்படி பொருளை ஒப்படைச்சிட்டோமே, வித்துட்டோமே, அவரு வந்து நமக்கு சரியான முறையில பணத்தை கொடுப்பாரா, நமக்கு பேரித்தம்பழங்களை தருவாரா அப்படின்னு நாங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப அந்த பக்கம் கூட்டத்தில இருந்து ஒரு பெண்மணி சொன்னாங்க, நிச்சயமா அந்த முகம் இருந்துச்சு, அது ஏமாற்றும் முகம் அல்ல, அது ஏமாற்றும் முகமல்ல அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றாங்க. ஒரு மனிதர் ஓடோடி வந்தாரு, நிறைய பேரித்தம்பழங்களை அவர் வச்சிருந்தாரு. நான் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்து வர்றேன், நான் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்து வர்றேன், நபி அவர்கள் உங்களுக்கு தரணும்னு சொன்ன அந்த பேரித்தம்பழங்களை உங்களுக்கு ஒப்படைக்க வந்திருக்கிறேன், இதுல இருந்து நீங்க வயிறார உண்ணுங்கள், பிறகு உங்க ஒட்டகத்துக்கு பகரமா எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு அவர் சொன்னாரு அப்படின்னு அந்த அப்துல்லா தாரிக் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க. ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்த்து அது ஏமாற்றும் முகமல்ல அப்படின்னு விளங்கி கொண்டார்கள். அவர்களுடைய உள்ளத்துல அந்த சிந்தனை வந்திருக்குன்னு சொன்னா நபி அவர்களுடைய வதனமும் பரக்கத் பொருந்தியதா இருந்துச்சு. அப்துல்லாஹி இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தாங்க, அவங்கள தேடி நான் போனேன், அப்ப அவங்க முகத்தை நான் பார்க்கிறேன், அது பொய்யருடைய முகமல்ல அப்படின்னு நான் விளங்கிக்கிட்டேன். கான வஜுஹு கஅன்னஹுல் கமரு லைலத்தல் பத்ரி, திர்மிதி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர்கள் முகம் இருக்கிறதே பௌர்ணமி நிலவு போல, அந்த இரவில் கமர் சந்திரன் பௌர்ணமி ஜொலிப்பது போல இருந்துச்சு அப்படி. அதே மாதிரி அதே திருமதி ஷரீஃப்ல திருமதியில ஷமாயிலு திருமதின்னு ஒரு கிதாப் இருக்கு. நபி அவர்களுடைய தோற்றத்தை அதுல அப்படியே வர்ணிக்கப்பட்டிருக்கும். நபியினுடைய கண் எப்படி இருக்கும், நபியுடைய காது எப்படி இருக்கும், மூக்கு எப்படி இருக்கும், எப்படி முடி வச்சிருப்பாங்க, எப்படி நடப்பாங்க, அவர்களுடைய உமிழ் நீர் அத்துணையும் அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த கிதாபுல தான் அதே ஒரு சஹாபி சொல்லி காட்டுறாங்க, எங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா நாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போவோம், அவங்க பக்கத்துல போய் நாங்க உட்காந்துக்குவோம், அவங்க முகத்தை நாங்க பார்ப்போம், எங்களுக்கு இருக்கிற எல்லா கஷ்டமும் காணா போய் எங்களுக்கு மன அமைதி ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அவர்களுடைய அந்த முகம் இருக்கிறதே எங்களுக்கு ஏற்பட்ட வலிகளை கூட நீக்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு கடுமையான கண் வலி ஏற்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை அவர் பார்த்ததுமே நாயகத்தினுடைய முகத்தின் பரக்கத்தை கொண்டு அந்த வலி குணமா போயிருச்சு அப்படின்னு அல் பிதாயா வன் நிஹாயா அப்படிங்கிற அந்த கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக நபியினுடைய அந்த முகமே மாபெரும் நோய் நிவாரணியாக, ஷிஃபாவாக, மனதுக்கு ஆறுதல் தரக்கூடியதாக, நிம்மதியை பெற்று தரக்கூடியதா இருந்திருக்கு. இன்னைக்கு நபின்னு சொல்றோம், ஆனா அதனுடைய தாத்பரியம் நமக்கு விளங்குறது இல்லை. நபியினுடைய அந்த அங்க அவயங்களை வர்ணிக்கிறோம், ஆனா நமக்கு என்ன செய்யறது இல்ல, நபியின் மீதுண்டான அந்த காதல் பிறகெடுத்து ஓடுறது இல்ல. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும், நபியை நேசிக்கக்கூடியவங்களா ஆக்கணும். நபியினுடைய இந்த தோற்றங்களை பற்றி, நபியினுடைய பரக்காத்துக்களை பற்றி பேசும்போது அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில பரக்கத்தை தரணும், நமக்கும் நிரப்பமான கூலியை தரணும், நபியை நேசிப்பவர்களாக ஆக்கி வைக்கணும்.
அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, மாணவ கண்மணிகளே, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, அர்ஷுக்கு பக்கத்துல என்ன இருக்குதுன்னு என்கிட்ட கேட்டா அதை என்னால சொல்ல முடியும். அர்ஷுக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னு கேட்டா அதை என்னால சொல்ல முடியும். ஏன்? அடுத்து சொல்லுவாங்க, தௌராத்திலையும் இன்ஜீல்லையும் இருக்கிற விஷயத்தை அறிவிப்பதற்கு அனுமதி இருந்தால் நான் அதை என்ன செய்வேன்? அறிவிப்பேன், சொல்வேன். இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? அர்ஷுக்கு பக்கத்துல என்ன இருக்கணும், தௌராத்து இன்ஜீலினுடைய வேதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களும் எனக்கு மாநபியினுடைய உமிழ் நீரின் பரக்கத்தால் கிடைத்தது அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. எச்சில், சாதாரண எச்சில். இன்னைக்கு ஒருத்தர் மேல எச்சில் பட்டுட்டா நம்ம என்ன செய்யறோம்? கோவப்படுறோம், இழிவா நினைக்கிறோம், அருவருப்பா நினைக்கிறோம், அசூசையா நினைக்கிறோம். மாநபியினுடைய அந்த உமிழ்நீரின் பரக்கத்துல மாபெரும் கல்வியின் பெட்டகமா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்று சொன்னால் மாநபியினுடைய அந்தஸ்து என்ன என்பதை, மாநபியினுடைய சிறப்பு என்ன என்பதை நாம் கொஞ்சம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, நாங்க தாயிஃபுக்கு ஒரு கூட்டத்தை அனுப்பிச்சு வச்சோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட நான் சொன்னேன், தாயிஃபுக்கு என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிச்சு வச்சாங்க. இப்ப நான் என்ன செஞ்சேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட சொன்னேன், நாயகமே, தொழுகையில நின்னா எனக்கு மன ஓர்மை கிடைக்கிறது இல்லை. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பரக்கத்தான அந்த கரத்தை என் நெஞ்சில வச்சு என் வாயில அவங்களுடைய உமிழ் நீரை உமிழ்ந்தாங்க. உமிழ்ந்துட்டு சொன்னாங்க, அல்லாஹுவின் விரோதியே வெளியே போ அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பின்னாடி எனக்கு தொழுகையில மன ஓர்மை ஏற்பட்டது. எப்பயுமே ஓர்மை இல்லாத சூழ்நிலை இருந்ததே இல்லை அப்படின்னு அந்த உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காட்டுவாங்க. ரிஃபாஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, பத்ர் போர்ல ஒரு அம்பு என் கண்ணுல பட்டுச்சு, அப்ப என் கண்ணு தனியா வெளியே வந்துருச்சு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட வந்து சொல்லப்பட்டது, அவங்களுடைய பரக்கத்தான உமிழ் நீரை வச்சு தடவி அந்த கண்ணை தூக்கி அதுல வச்சு எனக்கு துவா செஞ்சாங்க, காயம் சரியாயிருச்சு. அதுக்கு பின்னாடி எனக்கு எந்த வேதனையுமே கண்ணுல வந்ததில்லை அப்படின்னு சொல்லி காட்டுறாங்கன்னு சொன்னா மாநபியினுடைய உமிழ் நீரின் பரக்கத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, மதீனால ஒரு பெண்மணி இருந்தாங்க. கொஞ்சம் அதிகமா அந்த பெண்மணி பேசுவாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரொட்டியும் இறைச்சியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பெண்மணி வந்தாங்க. எனக்கும் கொஞ்சம் கொடுங்கன்னு அந்த பெண்மணி கேட்கறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைச்சியும் ரொட்டியும் எடுத்து அந்த பெண்மணிக்கு கொடுக்கறாங்க. இப்ப அந்த பெண்மணி சொன்னா, எனக்கு அது வேணாம், உங்க வாயில இருக்கிறத தாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த ரொட்டியை எடுத்து அந்த பெண்மணிக்கு கொடுத்தாங்க. அதை அந்த பெண்மணி சாப்பிட்டா. அதற்கு பின்பு அந்த பெண்மணி எப்பயுமே தேவையில்லாமல் பேசியதே இல்லை என்று வரலாறு பதிவு செஞ்சிருக்கு. அன்பிற்குரியதிலே, தொட்டதெல்லாம் பரக்கத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை தொட்டாங்களோ அது பரக்கத்தா இருந்துச்சு. உமிழ்நீர் மட்டுமல்ல, நபியின் கரம் பட்டதும் அது கற்பூரமாக கருணையுள்ளதாக ஆகிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ராஃபி அப்படின்னு சொல்றவரை கொல்றதுக்காக ஒரு கூட்டத்தை அனுப்பிச்சு வச்சாங்க. அப்துல்லா இப்னு அத்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த அபூ ராஃபியை கொன்னுட்டு வர்றாங்க. வர்ற வழியில கீழே விழுந்துடுறாங்க. கால் மூட்டு பகுதியில கொஞ்சம் நகர்ந்துக்குச்சு. மூட்டு கொஞ்சம் நகர்ந்து கால் நடக்க முடியாம போயிருது. அப்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கரத்தை எடுத்து அந்த மூட்டை அப்படியே வச்சு தடவி விட்டாங்க. எந்த காயமுமே இல்லாதது போல அது ஆகிருச்சு அப்படின்னு வரலாறு பதிவு செஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் அப்பாத் இப்னு அப்துல் சமத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுவாங்க. நாங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள சந்திக்கிறதுக்கு போனோம். எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, விருந்து கொடுத்தாங்க. இப்ப நாங்க விருந்தை சாப்பிட்டுட்டு கை துடைக்கிறதுக்கு துண்டு கொடுத்தாங்க. அந்த துண்டை பார்த்தேன், அந்த துண்டு ரொம்ப அழுக்கா இருந்துச்சு. இந்த துண்டு ரொம்ப அழுக்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டை அவங்க அடுப்புக்குள்ள போட்டாங்க, தீய மூட்டினாங்க. அந்த துண்டு அடுப்புக்குள்ள கிடந்துச்சு, அது நல்லா எரிஞ்சிச்சு. தீ எரிய எரிய துண்டு வெள்ளையா வெண்மையா தெரிஞ்சிச்சு. எங்களுக்கு ஆச்சரியமா போயிருச்சு. அப்பாத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க. இப்ப அந்த துண்டு ரொம்ப வெண்மையாயிருச்சு, ஆச்சரியப்பட்டு போயிட்டோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய கை துண்டு, இதுக்கு அழுக்காயிருச்சுன்னா நாங்க இப்படித்தான் செய்வோம். இப்ப தீயில போட்டு எரிக்கையில அழுக்கெல்லாம் போயிரும், துண்டு சுத்தமாயிரும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரம்பட்ட பரக்கத்தால் இந்த துண்டு தீயில கரியாது, எரியாது அப்படின்னு அவங்க சொல்லி காட்டினாங்க. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, வாயில் இப்னு ஹுஜூர் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு வாளி நிரம்ப தண்ணி கொண்டு வரப்பட்டுச்சு. இப்ப அந்த தண்ணியில கொஞ்சத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிச்சாங்க. மீதம் இருக்கிற தண்ணியை கிணற்றுல ஊத்த சொன்னாங்க. அந்த கிணற்றுல இருந்து கஸ்தூரி நறுமணம் வீசிக்கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, நானும் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட மக்கா மதீனாவுக்கு மத்தியில இருக்கிற ஜிஅரானா அப்படிங்கிற இடத்துக்கு போனோம். அங்க ஒரு அரபி வந்தாங்க, ஒரு கிராமப்புறவாசி வந்தாரு. எங்களுக்கு ஏதாவது தாங்கன்னு அவர் கேட்டாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு. இதை கேட்ட அந்த நபர் சொன்னாரு, எப்ப பார்த்தாலும் இப்படித்தான் சொல்றீங்க, எதையும் தர்றதே இல்லை அப்படின்னு சொன்னார். இப்ப நபி அவர்களுக்கு கோபம் வந்துருச்சு. எங்க ரெண்டு பேர் பக்கமும் திரும்பினாங்க. அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அந்த ரெண்டு பேர் பக்கமும் திரும்பி நீங்க நற்செய்தியை பெற்றுக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட நாங்க ஏற்றுக்கொண்டாத அப்படின்னு சொன்னோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணி கொண்டு வாங்கன்னாங்க.
அதுல இருந்து முகங்களையும் கரங்களையும் கழுவுனாங்க. அதுல கொஞ்சம் உமிழ் நீரை உமிழ்ந்தாங்க, வாய் கொப்பளிச்சாங்க. இப்ப இந்த தண்ணியை நீங்க ரெண்டு பேரும் குடிங்கன்னு சொன்னாங்க. உங்க உடம்புலையும் தேய்ச்சிக்கங்கன்னு சொன்னாங்க. இப்ப திரைக்கு பின்னால இருந்து உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நபியினுடைய மனைவி தாயார் உம்மு சலமா கேட்டாங்க, எனக்கும் கொஞ்சம் அந்த தண்ணியை கொடுங்க, உங்க தாய்க்கும் கொஞ்சம் தண்ணியை தாங்கன்னு. அவங்களுக்கும் நாங்க கொடுத்தோம். நபி தோழர்கள்ல சஹாபாக்கள்ல ஒரு மிகப்பெரிய கூட்டமே அந்த தண்ணீரை நாங்கள் பங்கீடு செய்து கொண்டோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. ஆக நபிப்பட்ட கரம்பட்ட அந்த தண்ணீரின் பரக்கத்தை அந்த சஹாபிகள் உணர்ந்திருந்தாங்க. அதை வீணென கருதல, அதை பரக்கத்தா எடுத்துக்கிட்டாங்க. அந்த பரக்கத்தை அவர்கள் உணர்ந்தார்கள். பரக்கத்தான வாழ்வுக்கு சொந்தக்காரர்களா அவங்க இருந்தாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பயணம் போறாங்க. வழியில உம்மு மஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வீட்டுக்கு போறாங்க. இப்ப சாப்பிட ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேக்குறாங்க. பால் தராத ஒரே ஒரு மெலிஞ்சு போன ஒரு ஆடு மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப அந்த மெலிந்த ஆட்டை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பரக்கத்தான கையை வைத்து பால் கறந்தாங்க. நபியினுடைய கரம் பட்டதால அந்த மெலிஞ்சு போன ஆட்டுல இருந்து பால் நிறைய சுரந்துகிட்டே இருந்துச்சு. எந்த அளவுக்குனா நபி அவர்கள் காலத்திற்கு பின்பு அபூபக்கர் சித்திக் நாயகத்தினுடைய ஆட்சியிலும் அது பரக்கத் பொருந்தியதாகவே இருந்துச்சு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அரபு உலகத்துல எங்கேயுமே உணவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த ஆட்டுல இருந்து பால் வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உம்மு மஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி தான் நபியினுடைய ஆடை, அந்த ஆடையை பரக்கத்துக்காக ஆசைப்பட்ட சஹாபாக்கள் சினான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற ஒரு தோழர் சொல்லுவாங்க, பனு ஹனீஃபா குலத்தை சார்ந்த ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்க வந்தாங்க. அதுல நானும் இருந்தேன். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்க வந்த போது அவங்க நபி அவங்க முகத்தையும் கையையும் கழுவிக்கிட்டு இருந்தாங்க. என்னைய பார்த்தாங்க. யமாமா பகுதியின் சகோதரரே வாங்க உட்காருங்க, உங்க தலையை கழுவிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உட்கார்ந்து மீதம் இருந்த தண்ணியில என் தலையை கழுவிக்கிட்டேன். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆடையின் ஒரு பகுதியை எனக்கு கொடுத்தாங்க. நான் அதை பிரியத்தோட வச்சுக்கிட்டேன். அந்த ஆடையில ஒரு சிறிய துண்டை எனக்கு தந்துட்டாங்க. பிற்காலத்துல நோயாளிகளுக்கு நிவாரணத்திற்காக அந்த ஆடையை நாங்க பயன்படுத்தணும். யாருக்காவது நோய் வந்தா அந்த ஆடையை அவங்களுக்கு கொடுப்போம், அந்த நோய் அவங்களுக்கு ஷிஃபாவாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நபியினுடைய கரம்பட்ட அந்த துணிய நெருப்பு கரிக்கல, நபியின் கரம்பட்ட அந்த துணி நோய் நிவாரணியா இருந்திருக்குது. இன்னொரு பெண்மணி ஒரு ஆடையை கொண்டு வந்து கொடுப்பாங்க, புது ஆடை, அதை அணிஞ்சிருப்பாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சபைக்கு வருவாங்க. இப்ப இந்த ஆடை ரொம்ப அழகா இருக்குன்னு சஹாபாக்கள் சொன்னாங்க. ஒரு நபித்தோழர், யா ரசூலல்லாஹ் அதை எனக்கு கொடுங்களேன், நான் அதை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேகமா வீட்டுக்கு போன நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறொரு ஆடையை மாற்றிக்கொண்டு அந்த ஆடையை கொண்டு வந்து இந்த சஹாபிக்கு கொடுத்துட்டாங்க. மற்ற சஹாபாக்கள்லாம் எதுக்காக நீங்க நபிட்ட கேட்டீங்க, ஏன் நபிட்ட நீங்க ஆடையை கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கடிந்து கொள்வார்கள். அந்த சஹாபி சொல்லுவாங்க, என் கஃபனுக்காக, நான் மௌத்தா போயிட்டா எனக்கு கஃபனிடுவதற்காக இந்த ஆடையை நான் ஆசைப்பட்டேன், அதுக்காக நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு அவங்க சொன்ன தகவல்கள் மாநபியை எந்த அளவுக்கு நேசிச்சிருக்கிறாங்கிறத நமக்கு விளக்கமா படம் பிடித்து காட்டுது. அதே மாதிரி தான் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மகன் பிஷ்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுல தூக்கிட்டு வந்து நபியிட்ட கொடுத்து, இந்த குழந்தையை தொட்டு பரக்கத்துக்காக துஆ செய்யுங்க யா ரசூலல்லாஹ்னு சொன்னாங்க. அதே மாதிரியே நபியும் அந்த குழந்தையை தொட்டு துஆ செஞ்சாங்க. சில ஆடுகளையும் கொடுத்தாங்க. அந்த ஆட்டுல பரக்கத்துக்காக துஆ செஞ்சாங்க. பிற்காலத்துல ரொம்ப செல்வ செழிப்போடு செல்வந்தரா பிஷ்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வாழ்ந்தாங்க. சொல்லுவாங்க, எனக்காக எங்களுக்காக எங்களை தொட்டு துஆ செஞ்சாங்க, எங்கள்கிட்ட சில வயதான ஆடுகளை தந்து அதுலயும் துஆ செஞ்சாங்க. அந்த பரக்கத்துலதான் இரவு பகல் பாராம எங்களுக்கு அது பால் தருது, நாங்களும் குடிக்கிறோம். எங்க ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் நாங்க அந்த பாலை என்ன செய்யறோம், குடிச்சுக்கிட்டே கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எனவே காலமெல்லாம் நபியின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குன்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காட்டிய விஷயங்கள் கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டியது. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அதே மாதிரி நபியினுடைய வியர்வை கூட அத்தராக இருந்தது, நறுமணம் கமழுவதாக இருந்தது. அதையும் அத்தரையும் தங்கமாக மதித்து அதை பாதுகாத்துக் கொண்டார்கள் சஹாபாக்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து என் மகளுக்கு திருமணம், ஏதாவது தாங்கன்னு ஒருத்தர் கேட்டாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாட்டில்ல தங்களுடைய பரக்கத்தான அந்த வியர்வையை நிரப்பி கொடுத்தாங்க. இதை மணப்பெண்ணுக்கு நறுமணமாக வச்சுக்கங்க, நறுமணமா பூசிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு இருந்த அந்த வீட்டுக்கு பேரு மணக்கும் வீடு அப்படின்னு இருந்துச்சு. ராய்ஹத்துல் பைத் அப்படின்னு அந்த வீட்டுக்கு பேராக இருந்திருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, வேற யார் வீட்லயாவது மதீனால விசேஷம்னு சொன்னா உடனே அந்த வீட்டுல போய் அந்த நறுமணத்தை கொஞ்சம் வாங்கிக்கிட்டு வந்துருவாங்களாம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நூல் திரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய புனித உடல் அவங்க வந்து காலணியை தச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க கன்னத்துல நெற்றியில எல்லாம் வியர்வை துளிகள் முத்து முத்தா இருந்துச்சு, அதுல ஒளி வீசுச்சு. இப்ப ஆயிஷா நாயகி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அபுல் கபீர் ஹுதாலி அப்படிங்கிற அந்த அரபி கவிஞர் இருந்திருந்தா உங்க வியர்வையை பார்த்து இப்படி ஒரு கவிதை படிச்சிருப்பார். என்ன கவிதைனா அதனுடைய பொருள் இதுவா இருக்குது, உங்களுடைய வியர்வை மாதவிடாய் பிரச்சனைகள் உள்ள பெண்களுக்கும் குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிற பெண்களுக்கும் இருக்கிற நோய்க்கு மற்ற எல்லா நோய்க்கும் அது நிவாரணமாக இருக்கும் அப்படின்னு கவி படிச்சிருப்பாரு அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்ல, நபி அவர்கள் சந்தோஷமாகி நீ சொன்ன வார்த்தை எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்தது யா ஆயிஷான்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நெத்தியில முத்தமிட்டு துஆ செஞ்சாங்க அப்படின்னு வரலாற்றுல பாக்குறோம். அன்பிற்குரியவர்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய தாயார் எங்க வீட்டுல நபி படுத்து தூங்குவாங்க. பகல் நேரத்துல அவங்க மேனியில முத்து முத்தா வியர்வைகள் கோர்த்து நிற்கும். என்னுடைய தாயார் அதை ஒரு பாட்டில்ல சேகரிச்சுக்குவாங்க. நபி அவங்க எந்திரிச்ச உடனே என்ன உம்மு சலமே எப்படின்னு கேட்பாங்க. இப்ப இது எங்களுடைய நறுமணங்களுக்காக நான் இதை சேமிச்சு வச்சிருக்கிறேன், இதுதான் எங்க வீட்டினுடைய உயர்ந்த நறுமணம் அப்படின்னு உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்ன தகவல்கள் நாம் கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டியது. அன்பிற்குரியவர்களே, நபியினுடைய முடியையும் பரக்கத்திற்குரியதாக நபியுடைய முடியையும் பரக்கத்திற்குரியதாக அந்த சஹாபாக்கள் கருதி இருக்கிறாங்க. இப்னு சீரின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, அபீதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னாங்க, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூலமா எங்களுக்கு நபியினுடைய திருமுடிகள் சிலது கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்ன உடனே அதீதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நபி அவர்களினுடைய அந்த திருமுடியில ஒரு முடி என்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா இந்த உலகமும் உலகத்தில் உள்ள அனைத்து செல்வங்களும் என்கிட்ட இருக்கிறத விட அந்த முடிதான் எனக்கு ரொம்ப பிரியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை முழுவதுமே பரக்கத்தால் நிரம்பி இருந்துச்சு. நபியினுடைய வருகை பரக்கத்து, நபியினுடைய குடியிருப்பு ஒளிமயமா இருந்துச்சு, நபியினுடைய போதனைகள் இருள் சூழ்ந்த உலகத்துக்கு மிகப்பெரிய வழிகாட்டுதலா இருந்துச்சு. நபி அவர்களுடைய முகத்திலும் வார்த்தைகளிலும் நடையிலும் நபியினுடைய புனித சுவாசத்திலும் கூட அல்லாஹுவினுடைய பரக்கத்து ஒளிந்தது. உலகத்துல எந்த சமூகத்துக்கும் எந்த மனிதருக்கும் எந்த இடமும் நபிகளாரின் தொடர்பால் அந்த இடத்துக்கும் அந்த மக்களுக்கும் அல்லாஹ் நிறைஞ்ச பரக்கத்தை கொடுத்திருந்தான். வரலாறு தெளிவா சொல்லக்கூடிய உண்மை. அந்த பரக்கத் பொருந்திய பயகம்பர் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு நபியாக கிடைத்திருப்பது நாம் செய்த என்ன தவம் கிடந்தோன்னு தெரியல, அந்த அற்புத நபி நமக்கு நபியா கிடைச்சிருக்கிறாங்க. எனவே அவர்களினுடைய சுன்னத்துக்களை நாம் உயிராக நேசிக்கணும், நபியினுடைய வாழ்வியலை நாம் மதிக்கணும். எது நபி வழின்னு தெரியுதோ அதை அப்படியே பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். சுன்னத்தை பின்பற்றி ஜன்னத்தை அடையக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. மா நபியினுடைய அங்க அவயங்களை, அவர்களுடைய உடல் அமைப்பை கனவு காண்டு அவர்களை நேசிக்கக்கூடிய, அவர்களை ருசிக்கக்கூடிய, ரசிக்கக்கூடிய அந்த ரசனையின் மூலம் அவர்களின் பெறக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.